திருவண்ணாமலையில் தொடக்கக் கல்வி ஆசிரியர் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். தமிழ்நாடு தொடக்கக் கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு திருவண்ணாமலை மாவட்டம் சார்பில் திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலகம் எதிரே பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பழனி தலைமை தாங்கினார். மாநில ஒருங்கிணைப்பாளர் ரஷீத், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் மாநில தலைவர் அண்ணாதுரை, தமிழ்நாடு தொடக்க நடுநிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்க மாநில தலைவர் ரமேஷ் பாபு, தமிழக தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில பொருளாளர் செல்வம் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கற்பித்தல் பணியில் ஈடுபட்டிருந்த ஆசிரியை ரமணி என்பவரை பள்ளி வளாகத்திலே கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்தும், ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தினை தமிழக அரசு உடனடியாக ஏற்படுத்தி தர வேண்டும் என்பவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக அமல். பள்ளி கல்வி வளாகத்திலேயே கொடூரமாக கொலை செய்த கொலைகாரன் மதன் மீது உச்சபட்ச சட்டங்களால் வழக்குகளை பதிவு செய்து கடுமையான தண்டனைகளை பெற்றிடவே தமிழக அரசு தானா? தமிழ்நாடு அரசு நியாயம் தானா? ஐந்து லட்சம் நிவாரணம் தமிழக முதல்வர் நியாயம் தானா? வழங்கிடு, வழங்கிடு. ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பை இனியும் உறுதி செய்ய மறுப்பாயானால் வெடிக்கும் என்பதை வெடிக்கும் என்பதை இப்போராட்டத்தில் எச்சரிக்கை செய்கின்றோம், எச்சரிக்கை செய்கின்றோம். உறுதி செய், உறுதி செய், தமிழக அரசே உறுதி செய்.